பேதங்கள், உயர்வு தாழ்வுகள், சாதி கொடுமைகள், பொருளாதாரத்தினால் சிதைந்து கொண்டிருந்த மக்கள், ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்தவர்கள், கல்வி என்பதே உங்களுக்கு கிடையாது என்று மறுக்கப்பட்டிருந்தவர்களை எல்லாம் கொண்டு வந்து உயரத்திலே நிறுத்தி வைத்து பெண்களுக்கும் உரிமை தர வேண்டும் என்று முதல் முதலாக புரட்சி குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், மீண்டும் சொல்வதில் தவறில்லை. இந்த கூட்டத்திற்கு எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் வந்திருப்பதாக நான் கருதவில்லை. காரணம், இது பொதுக்கூட்டம். துண்டு பிரசுரம் அச்சடித்து சுவரொட்டிகள் ஆங்காங்கே ஒட்டி வைத்து, வாருங்கள் பொதுமக்களே, எல்லோரும் வாருங்கள், மாற்றுக் கட்சி நண்பர்கள் வாருங்கள், நடுநிலையாளர்கள் வாருங்கள், நாங்கள் ஒரு கூட்டம் நடத்துகிறோம், அதில் வந்து எங்கள் கருத்துக்களை கேளுங்கள் என்று சொல்லுகிற போது இங்கே வீடுகளில் இருந்து கேட்கிறார்கள். ஆங்காங்கே ஓரங்களிலே நின்று அரசு ஊழியர்கள் கேட்டுக் கொண்டிருப்பார்கள். அரசியல் என்பது எங்களுக்கு அவ்வளவு அக்கறை இல்லை என்று நினைக்கிறவர்கள் கூட வீடுகளில் இருந்து கேட்டுக் கொண்டிருக்க கூடும். எல்லோருக்கும் சேர்த்துதான் நாங்கள் இந்த இடத்துல பேச வேண்டும். ஒரு கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகிறது என்றால் அதனுடைய நோக்கம் என்ன? இது ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடு என்றால் அரசாங்கம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கமாக இருக்க வேண்டும். அது மக்களுக்குள்ளேயே தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு அரசு என்று சொல்கிற போதுதான் அது குடியாட்சி என்று மாறுகிறது. நாம் விடுதலை பெற்றோம் அந்நியனின் ஆதிக்கத்திலிருந்து. அரசியல் சட்டத்தை இயற்றி நமக்காக அதை ஏற்றுக்கொண்டு குடியரசாக திகழ்கிறோம். நீங்கள் தருகிற வரிப்பணத்தை ஒட்டுமொத்தமாக வைத்திருக்கிற அரசாங்கத்தை நிர்வகிக்கிற பொறுப்பும் கடமையும் ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு தான் வந்து சேர்கிறது. ஏதோ ஒரு கட்சியோ அல்லது ஒரு கட்சியினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணியோ ஆட்சி பொறுப்புக்கு வந்தால்தான் அரசாங்கம் என்ற அந்த நிர்வாக இயந்திரம் நடக்கும். சரி, அந்த அரசாங்கத்தின் அந்த பொறுப்பிற்கு தானாக வந்து ஒருவர் உட்கார்ந்து விட முடியுமா? விரும்புகிறவர்கள் எல்லாம், ஆசைப்பட்டவர்கள் எல்லாம் அடைய முடியுமா என்றால் இல்லை. அதை தீர்மானிப்பது மக்களாகிய நீங்கள் தான். நீங்கள் அதை தீர்மானிக்க வேண்டும் என்றால் எந்த வகையில் அரசியல் உங்களுக்கு தெரிந்தாக வேண்டும். அதே போல கட்சிகளுடைய செயல்பாடுகள், ஒரு கட்சியினுடைய செயல் திட்டங்கள், அதில் பணியாற்றுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தால்தான் தேர்தல் நேரத்தில் நீங்கள் சரியான தீர்ப்பளிக்க முடியும். இதை நான் சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. இந்த நாடு விடுதலை பெற்ற போது தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் ரெண்டு செய்திகள். ஒன்று, இந்த நாட்டினுடைய ஆட்சி மொழி ஆங்கிலமாக இருந்தது, இந்தியாக இல்லை. அது ஒரு தனி செய்தி.
இரண்டாவது செய்தி, அதனால் வரை தேர்தல் நடைபெறுகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முதல் முதலாக இந்திய நாட்டில் தேர்தல் நடைபெற்றது. மாண்டேகு செம்ஸ்போர்டு என்ற பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளுடைய பரிந்துரையின் அடிப்படையில் விடுதலை கேட்டு போராடி கொண்டிருந்த இவர்களை கொஞ்சம் அடக்கி வைப்பதற்காக அங்காக தேர்தலை நடத்தி நீங்கள் மக்களுக்கு தேவையானதை செய்து கொள்ளுங்கள், ஒட்டுமொத்த நிர்வாகத்தை அங்கே பிரிட்டன் ஏற்கும் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே தான் முதலில் முதலில் தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலிலே தான் இங்கே நீதி கட்சி ஆட்சி பொறுப்பேற்று எண்ணி பார்க்க முடியாத சாதனைகளை பதினேழு ஆண்டுகளில் செய்த பெருமை நீதி கட்சிக்கு உண்டு. அந்த வகையில் நான் முதலிலே சொல்லிவிடுகிறேன், பெரியார், அண்ணா, கலைஞர் இந்த மூன்று தலைவர்கள் மட்டும் பிறந்திருக்காவிட்டால் நீங்களும் நானும் யாராக இருந்திருப்போம்? இந்த கேள்வி நான் கேட்பது இந்த கூட்டத்திற்கு கட்சிக்கு அப்பாற்பட்டு வந்திருக்கிறார்களே அவர்களுடைய சிந்தனைக்கு நான் வைக்க விரும்புகிறேன். இவர்கள் மூன்று பேரும் வெறும் மனிதர்களாக பிறந்து மறையவில்லை, தலைவர்களாக உயர்ந்தார்கள். சரி, தலைவர்களாக உயர்ந்து என்ன செய்தார்கள் என்று கேட்கிற போதுதான் ஒருவேளை இவர்கள் இல்லாமல் போயிருந்தால் என்ன ஆகியிருக்கும் நான் உணர்கிறேன். இவர்கள் பிறந்திருக்காவிட்டால் என் பெயருக்கு பின்னால் எம்ஏ பிஎல் என்ற பெயர் இருந்திருக்காது, என் ஜாதி பெயர் தான் இருந்திருக்கும். நான் நாடாளுமன்ற கட்டடத்தை படத்தில் தான் பார்த்திருப்பேனே தவிர அங்கே மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் உறுப்பினராக இருந்து சட்டங்கள் இயற்றுவதற்கு எங்களுடைய பங்களிப்பை செலுத்துகின்ற ஒரு இடத்திற்கு நான் சென்றிருக்க முடியாது. என் முன்னோர்கள் என்ன வாழ்க்கை வாழ்ந்தார்கள்? வயல்காட்டில் உழவு வேலை பார்த்துக் கொண்டிருந்தார்கள், ஆடு மாடுகள் மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். இது எனக்கு மட்டுமில்லை, இங்கிருக்கிற பலருக்கும் பொருந்தும். அன்பரசன் கடற்கரைக்கு காற்று வாங்க போயிருக்கலாமே தவிர சட்டமன்றத்திற்குள்ளே நுழைந்து அமைச்சர் என்ற அந்தஸ்தோடு உட்கார்ந்திருக்க முடியுமா என்றால் இந்த தலைவர்கள் இல்லை என்றால் கிடையாது. ஈகாவும் ராஜாவும் சட்டமன்ற உறுப்பினர்கள், காமராஜ் துணை மேயர், வசந்தகுமாரி மேயர், நம்முடைய தம்பி ஜெயக்குமார் ஒரு கட்சி பொறுப்பில் இருக்கிறார், ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறார். சமுதாயத்தில் மரியாதை என்றால் இது எங்களுக்கு மட்டுமில்லை, இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளைகள் டாக்டர்களாக, இன்ஜினியர்களாக வெளிநாட்டிலே வேலை பார்க்கிறார்கள் என்றால் இந்த தலைவர்களால் நடந்தது. நான் திசை மாறி செல்ல விரும்பவில்லை. நான் சொல்ல வேண்டிய செய்திக்கு வருவதற்கு முன்னால் நினைவூட்டுகின்றேன். நாளை காலை உங்களுக்கு தெரிந்த மருத்துவர் ஒருவர், உடல்நிலை காரணமாக அல்ல, உங்களுக்கு தெரிந்த மருத்துவர் யாரிடமாவது அணுகி கேளுங்கள், மருத்துவர் ஆக வேண்டும் என்றால் என்ன அடிப்படை தகுதி என்று. பன்னிரெண்டாவது வரை படித்திருக்க வேண்டும், அடுத்து நீட் தேர்வை எழுத வேண்டும், அதிலே தேர்ச்சி பெற வேண்டும். இது எல்லோருக்கும் தெரிந்தது. இதுதான் அடிப்படை தகுதி. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த நாட்டில் பியூசி என்று ஒன்று இருந்தது. நேரடியாகவே அதிலிருந்து அவர்கள் மருத்துவக் கல்லூரியிலே சென்றார்கள். ஆனால் ஒரு காலத்தில் இன்றைக்கு இருக்கிற பெரிய M R C S, F C, M D, M S இவர்களுக்கு யாருக்குமே தெரியாது, இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் ஒருவர் டாக்டராக வேண்டும் என்றால் கல்வி தகுதி என்பதோடு சமஸ்கிருதமும் தெரிந்திருக்க வேண்டும். சமஸ்கிருதத்துக்கும் மருத்துவ படிப்பிற்கும் என்ன சம்பந்தம் என்றால், சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் மட்டுமே டாக்டராக வேண்டும். அது தெரியாதவர்கள் கம்பவுண்டர்களாக இருக்கலாம், நோயாளிகளாக இருக்கலாம். ஏன் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்றால், அந்த மொழியை படிப்பதற்கே மற்றவர்களுக்கு தகுதி இல்லை என்று இருந்த காலத்தில் ஒரு சட்ட திருத்தத்தில் ஒரு திருத்தத்தில் பல மாற்றம் வரும். சமஸ்கிருதம் தேவை என்ற வார்த்தையை நீதி கட்சியின் ஆட்சி அடித்த காரணத்தால் தான் என் மகள் மருத்துவர், உங்கள் வீட்டு பிள்ளைகள் மருத்துவர்கள், இன்றைக்கு பல பேருக்கு மருத்துவர். இது ஒரு சின்ன உதாரணம். ஆக இப்போது நான் சொல்ல வருவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே தேர்தல் நடைபெற்றது என்றேனே, அந்த காலகட்டங்களில் தேர்தலில் வாக்களிக்கிற உரிமை எல்லோருக்கும் கிடையாது. வருமான வரி, சொத்து வரி செலுத்துகிற பணக்காரர்களுக்கு மட்டுமே தான் வாக்குரிமை, ராஜ பிரதிநிதிகளுக்கு மட்டுமே தான் வாக்குரிமை என்றிருந்து அரசியல் சட்டம் இயற்றப்படுகின்ற நேரத்தில் தேர்தல் பற்றிய விவாதம் நடைபெற்ற போது மூன்று ஆண்டுகள் விவாதம் நடைபெற்ற ஒரே அரசியல் சட்டம் இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் தான். உலகத்தின் வேறு எந்த அரசியல் சட்டமும் அவ்வளவு விரிவாக விவாதிக்கப்பட்டது இல்லை. இந்த பரந்த நாட்டிற்கு தேவையான அளவிற்கு பல்வேறு பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து இயற்றி நாம் ஏற்றுக்கொண்ட அரசியல் சட்டம் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்தும் உயிரோட்டத்தோடு இருக்கிறது. உலகின் எந்த அரசியல் சட்டமும் இத்தனை காலம் நீட்டித்ததில்லை. அந்த விவாதத்தின் போது ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். தேர்தலிலே ஏன் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் வாக்களிக்கிற உரிமை? இந்த நாட்டிலே வயதான இருபத்தி ஒரு வயதான எல்லோருக்கும் வாக்குரிமை தர வேண்டும் என்ற கருத்தை பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் முன்வைக்கிறார்கள். அப்போது அந்த மன்றத்தில் இருந்த அரசியல் சட்ட நிர்ணய சபை உறுப்பினர்களில் சில பேர் எதிர்க்கிறார்கள். என்ன சொல்லி எதிர்த்தார்கள்? நீங்கள் தவறு செய்கிறீர்கள், படிப்பறிவில்லாத பாமரனிடம் நாடாளுகிறவரை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை உரிமையை தந்தால் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பார்கள், பலவீனங்களுக்கு ஆட்படுவார்கள், பல நேரங்களில் தவறான ஆட்சிகள் வந்தால் நாடு சிதைந்து போகும். எனவே உங்கள் முடிவை கருத்தை பரிசீலனை செய்யுங்கள் என்ற போது அண்ணல் அம்பேத்கரும் பண்டிதர் நேருவும் சொன்ன பதில், எந்த ஏழை தருகிற வரி பணத்தை கொண்டு இந்த நாட்டின் அரசாங்கம் நடக்கிறதோ அந்த ஏழையின் வீட்டு வாசலில் ஓட்டு வாங்குவதற்காகவாவது நீங்களும் நானும் நின்றாக வேண்டும். எனவே இருபத்தி ஒரு வயது என்றார். அது இப்போது பதினெட்டு வயது.
அதனால்தான் திருநீர்மலையிலே பொதுக்கூட்டம், அதனால்தான் நான் வந்து பேசுகிறேன். நான் அல்ல, நாளைக்கு பாரதிய ஜனதா வந்து பேசும், பேச வேண்டும். அதிமுக வரும், பேசும், பேச வேண்டும். எந்த கட்சியாக இருந்தாலும் கடைசியாக இந்த மக்களிடம் வந்து நின்று விளக்கம் சொல்லி மன்றாடி வாக்களியுங்கள் என்று கேட்டால்தான் ஆட்சிக்கு வர முடியும். ஆக என்ன புரிகிறது என்றால், உங்கள் மனதிலே கருத்து தெளிவை ஏற்படுத்த வேண்டும். உங்களுடைய மனதிலே எல்லா கட்சிகளையும் எல்லா தலைவர்களையும் பார்க்கிற போது இதில் யார் சிறந்தவர்கள் என்று நீங்கள் ஒரு தெளிவான முடிவுக்கு வருவீர்களானால் தேர்தல் நேரத்தில் எளிதாக குழப்பம் இல்லாமல் போய் வாக்களிக்க முடியும் என்பதால் தான் பிரச்சார கூட்டமே தவிர, உங்களை வீட்டில் இருந்து கொண்டு வந்து இங்கே உட்கார வைப்பது, நாங்கள் வந்து பேசுவது, இதெல்லாம் வேலையற்ற வேலை அல்ல, அவசியமான வேலை. தப்பித்தவரி தவறானவர்களின் ஆட்சி அந்த இடத்திற்கு வந்து விடுமே ஆனால் அதனால ஏற்படக்கூடிய பாதகங்களை சரி செய்யவே பல ஆண்டுகள் ஆகும். ஒரு ஆட்சி தவறுகள் செய்துவிட்டு போகுமேயானால் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கவே அடுத்து வருகிற ஆட்சிக்கு ஒரு ரெண்டு மூன்று ஆண்டு காலம் ஆகும். ஆனால் நல்ல சாலை அமைப்பதை போல ஒரு நல்ல ஆட்சி நடக்கிறது என்றால் அதுவே தொடர்ந்து நடந்திட வேண்டும் என்று முடிவு தர வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் நான் சொன்னேன், பெரியார், அண்ணா, கலைஞர் என்று சொன்னபோது அன்பரசன் ஆவேசப்பட்டது எனக்கு நினைவுக்கு வருகிறது. என்ன சொன்னார்? முருகன் மாநாடு என்று ஒரு அமைப்பு நடத்துகிறது. முருகன் என்பவர் தமிழ் கடவுள், யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. அதை நம்பி பக்தர்கள் போகிறார்கள். பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் இருக்கிற அதிமுகவும் போய் கலந்து கொள்கிறது. போகிற வழியிலேயே சுவரொட்டி. இப்பொழுது நான் வருகிற போது வழியெங்கும் சுவரொட்டி இந்த கூட்டத்தை பற்றி. அதுபோல அவர்கள் ஒட்டி வைத்திருக்கிறார்கள், திராவிடத்தை அழிப்பதற்கு வேலோடு வா முருகா. யாராவது நல்ல உணர்ச்சி உள்ளவர்களாக இருந்தால் அதை பார்த்துவிட்டு அந்த இடத்திற்கு போவார்களா? போனதற்கு பின்னால் அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சித்து காணொளி காட்சி காட்டப்படுகிறது, உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். பின்னர் விமர்சனங்கள் எழுந்ததற்கு பின்னால் எங்களுக்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை என்றால் என்ன பச்சிளம் குழந்தைகளா? எவ்வளவு பெரிய கொடுமை! உங்கள் கட்சிக்கு அண்ணாவின் பெயரை வைத்திருக்கிறீர்களே, உங்கள் கொடியிலே அண்ணாவின் படத்தை வைத்திருக்கிறீர்களே, அண்ணா என்ற தலைவன் யார்? அவர் மட்டும் பிறந்திருக்காவிட்டால் பெரியாருடைய கொள்கைகள் நடைமுறைக்கு வந்திருக்காது. இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறது, இந்திய அளவில் அந்த நிலையும் வந்திருக்காது. நல்ல தமிழ் மேடைகளிலே புழங்குகிறது. எங்களை எதிர்ப்பவர்கள் கூட நல்ல தமிழில் தான் பேசுகிறார்கள். ஒரு காலத்திலே மணிப்பிரவாள தமிழ் என்று சொல்லுகின்ற நடைமுறை தமிழில் பேசினார்கள். வெறும் சமஸ்கிருத சொற்களாக இருக்கும். வேட்பாளர் என்பவரை அபேட்சகர் என்றார்கள்.
உறுப்பினர் என்பவரை அங்கத்தினர் என்றார்கள். கூட்ட தலைவரே என்பவரை அக்ராசனர் என்றார்கள். சட்டசபை என்பதை பல்வேறு வகையிலே சொன்னார்கள். இந்த மாநிலத்தை ராஜ்யம் என்று சொன்னார்கள். ஜில்லா கலெக்டர் என்று சொன்னார்கள். இதையெல்லாம் மாற்றி நல்ல தமிழிலே மாற்றினோம். சத்தியமேவ ஜெயதே என்று சென்னை கோட்டை வாசலில் இருந்ததை நுழைந்த உடனேயே வாய்மையே வெல்லும் என்று மாற்றியது அறிஞர் அண்ணா. வாய்மை என்ற சொல் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதிலேயும் தேர்தல் முடிந்ததற்கு பின்னால் வெற்றி பெற்ற அண்ணாவிடம் எப்படி வெற்றி பெற்றீர்கள் என்ற போது வாய்மை என்று பதில் சொன்னார். புரியவில்லையே என்றார்கள். வாயால் பேசினோம், மையால் எழுதினோம், நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று சொன்னார். நல்ல தமிழ் நடமாடத் தொடங்கியது. இலக்கியங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்தது. பல்வேறு படையெடுப்புகள் இந்த நாட்டில் நடந்த போது அதெல்லாம் தடுத்த பேர் இயக்கம். இந்த வரலாறுலாம் ஒரு புறம் இருக்கட்டும். நான் ஒன்று சாதாரணமாக கேட்கிறேன். கொடியில் படம், கட்சியில் பெயர் வைத்திருக்கிறீர்களே, அந்த கட்சியை நடத்துகிற அல்லது அதில் இருப்பவர்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். இன்றைக்கு எங்களுடைய கொடி எல்லா இடங்களிலும் பறக்கிறது, எல்லா ஊர்களிலும், எல்லா கிராமங்களிலும், எல்லா திசைகளிலும் பறக்கிறது. காரணம் இதனுடைய வளர்ச்சி, இதன் அமைப்பு. இது ரெண்டு வண்ண துணிகள் அல்ல. நமக்கு பழகி போனது என்று கருதாதீர்கள். அதில் பொருள் இருக்கிறது. ஒரு கட்சிக்கு கொடி என்று உருவாக்கினாலோ பெயர் வைக்கிற போதோ அதற்கு பல காரணங்கள் உண்டு. திராவிடர் கழகத்திலிருந்து திமுக, திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகிறது. அப்போது சிலர் சொன்னார்கள், திராவிடர் கழகத்திலிருந்து வருகிற போது திராவிடர் முன்னேற்ற கழகம் என்றுதானே இருக்க வேண்டும், ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் வைத்தீர்கள் என்ற போது அண்ணா சொன்னார், திராவிடர் கழகம் என்பது உலகமெங்கும் பரவி வாழ்கிற திராவிடர்களின் உரிமைக்கு குரல் கொடுக்கிற ஒரு சமுதாய சீர்திருத்த அமைப்பு. ஆனால் நாம் ஒரு அரசியல் கட்சி, இந்த திராவிடம் என்ற பூகோள பகுதிக்குள்ளே வாழ்கிற எல்லா தரப்பு மக்களுக்குமான ஒரு கட்சியாக இது இருக்கும் என்று சொன்னதைத்தான் இன்றைய முதல்வர் சொல்கிறார், எல்லோருக்கும் எல்லாம், எல்லோரையும் ஒன்றாக கருதுகிறோம். எங்களை பொறுத்தவரை பேதம் இல்லை, சாதி பார்ப்பதில்லை, மதம் பார்ப்பதில்லை, ஏழை பணக்காரன் ஏற்றத்தாழ்வு இல்லை. எங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் வாழ்கிற அத்தனை பேரும் ஒன்று, அத்தனை பேருக்கும் உரிமைகளை வழங்குவதில் நாங்கள் முன்னணியிலே இருக்கிறோம். அதுபோல இந்த கொடியை உருவாக்கிய போது அண்ணா சொன்னார், தம்பி இது ரெண்டு வண்ண துணிகள் அல்ல. நம்முடைய சமுதாயத்தில் சாதி மத வேறுபாடுகளால் பொருளாதார ஏற்றத்தாழ்வால் இருள் மண்டி கிடக்கின்றது. அந்த இருளை போக்குவதற்கு கடந்த காலத்தில் பல பேர் ரத்தம் சிந்தினார்கள். அது தியாக வாழ்வு. அந்த வழிதான் நம்முடைய வழி என்பதற்கு அடையாளமாக கொடியின் பாதி சிவப்பு. நீயும் நானும் சேர்ந்து பாடுபட்டு போக்க வேண்டிய இருள் மிச்சம் இருக்கிறது என்பதனுடைய அடையாளம் தான் மீதி பாதி கருப்பு.
நம் உழைப்பால், கொட்டப்போகிற வியர்வையால், குருதியால் அந்த இருள் மறைகிற போது கொடி ஒளி சிவப்பாக மாறும் என்றார். பொருளோடு சொன்னார். ஆனால் அதிமுக கட்சியின் கொடியிலே அண்ணாவினுடைய படம் இருக்கிறது. நன்றாக கவனித்து பாருங்கள். ஒரு படம் இருக்கிறது என்பது அல்ல, அதில் அண்ணா விரல் நீட்டி கொண்டிருப்பார். சாதாரணமாக ஒரு மனிதன் கையை கட்டி கொண்டு பேசுவதோ கையை தொங்கவிட்டுக் கொண்டு பேசுவதற்கும் விரல் நீட்டி பேசுவதற்கும் வேறுபாடு உண்டு. பேசுகிற இடத்தை பொறுத்து, தன்மையை பொறுத்து, தொனியை பொறுத்தது. தனியாக ரெண்டு பேர் நேருக்கு நேர் பேசுகிற போது நீட்டினால் அது எச்சரிக்கை. மேடையிலே என்னை போன்றவர்கள் பேசுகிற போது சுட்டி காட்டுவதாக பொருள் கொள்ளலாம். அன்பரசன் பேசினால் என்னவென்று உங்களுக்கு தெரியும். ஆனால் அண்ணா ஒரு விரலை காட்டிக் கொண்டிருப்பார். அண்ணா மறைந்தவுடன் கவிதாஞ்சலி கலைஞர் எழுதுகிறார். அப்போது அண்ணா சாலையிலே அந்த ஒரு சிலை தான், அந்த சாலைகள் கூடுகிற இடத்துல இருக்கிறது அண்ணாவின் சிலை. அண்ணா உயிரோடு இருக்கிற போதே வைக்கப்பட்ட சிலை. அது குறித்த கலைஞர் எழுதினார், ஆட்காட்டி விரல் நீட்டி நின்றாய் அண்ணா, ஆணை எங்கிருந்தோம்.